நம்ம ஒரு வழியாக வாங்கிட்டு கிளம்பியாச்சு. அவ்வளோதான். நமக்கும் நம்ம மேடத்துக்கும் சேர்த்து வாங்கியாச்சு. நல்ல வாழை வாழைப்பழம் வந்து நம்ம முதலாளி சொன்ன ஆயிலெலாம் இங்கே தான் இருக்குது. ஆனால் அவர் வந்து இதில் கேட்டார், பெரிய இதோ இருக்குது. ஆனால் கம்மி ப்ரைஸில் இருக்கான்னு இருக்கான்னு தெரில. இதோ இருக்குது நாலு. Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். சவுதியிலேருந்து நான் உங்கள் ReallyBala பேசுகிறேன். எல்லாம் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாவது நம்ம வீடியோ போட்டு, சரி இன்றைக்கி ஒரு ரொட்டீன் விளாக் எடுப்போம் அப்படின்ட்டு கிளம்புற வீடியோ எடுத்துட்டேன். நம்ம முதலாளி கிளம்புற நம்மளை கூப்பிட்டு ஒரு மார்க்கெட்டு போயிட்டு ஒரு அஞ்சு லிட்ரு எண்ணெய், ஆமாம் பெரிய எண்ணெய், அதை எடுத்துகிட்டு வர சொல்லிட்டாரு. நான் கிளம்புற கொஞ்சம் வேலையை என்னோடய பர்சனல் வேலையில இருந்தேன். சரி கூப்பிட்டுட்டு உடனே போயிட்டு எடுத்துகிட்டு வருவோன்ட்டு அப்படியே கிளம்பிட்டேன். வரும்போது அப்படியே கடையில் போய்ட்டு அப்படியே ஏதாச்சும் சாப்பிட போட வாங்கிட்டு வந்து சாப்பிட்லான்ட்டு மத்தியானம் ஏதாச்சும் செஞ்சுக்கலாம். ஏன்னா மத்தியானம் நமக்கு டைம் இருக்கும், ஆனால் காலம்பரம் டைம் இருக்காது. அதனால் நம்ம போயிட்டு வருவோம் வாங்க. ஓகேவா? நம்ம சேனலுக்கு ஏதாச்சும் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய். ஆனால் ஒத்தி வந்து பக்கத்தில் தான் இருக்குது. நான் நினச்சேன் கொஞ்சம் தூரமாக இருக்கும்ட்டு. நான் அந்த பக்கம் அப்துல்லா ரோடுன்னு நினச்சிக்கிட்டேன். ஆனால் நமக்கு பின்னே கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஆறுனா ஆறு கிலோமீட்டர் தான் இருக்குது. பரவாயில்ல. இதோ இருக்கு பாருங்க, இதான் அந்த ஒத்தையும் தெரியுதா? இதுதான் ஒத்தையும். இது போயிட்டு உள்ளே போயிட்டு என்னன்னு பார்ப்போம் வாங்க. நம்ம உள்ளே என்ட்ரன்ஸ் போகிறதுக்கு நம்ம எக்ஸிட் போயிட்டோம். ஆமாம், அந்த பக்கம் போயாச்சு உள்ளே. இல்லைன்னா காரை கொஞ்சம் அங்கேயே தள்ளியே நிப்பாட்டி இருந்துக்கலாம். இது ஃபுல்லாக வந்து ஃபுல்லாக பிளாக் கிளாஸ் அடிச்சிருக்கு, வெளியில் தெரியக்கூடாதுன்ட்டு. அப்புறம் இன்னொன்று வந்து சூரியனை உள்ளே வந்துச்சுன்னா நல்லா இதாக சூடாக இருக்கும்ட்டு ஃபுல்லாகவே பிளாக் இது பண்ணியிருக்காங்க. வாங்க உள்ளே போவோம். இங்கே தான் எல்லாமே இருக்குது, எக்ஸ்ட்ரா இருக்குது. அப்புறம் வந்து சாக்கோ கம்பெனி இருக்குது. சாக்கோன்னா எல்லாமே வீட்டு பொருள் எல்லாமே இருக்கும். வாங்க உள்ளே போயிட்டு பார்ப்போம். நம்ம முதலாளி சொன்ன ஆயிலெலாம் இங்கே தான் இருக்குது. ஆனால் அவர் வந்து இதில் கேட்டார், பெரிய பெரிய டின்னில் கேட்டார். இருக்கா என்னன்னு தெரியலையே, இருக்குன்னு நினைக்கிறேன். கார்ன் ஆயில் தான் கேட்டார், அஞ்சு லிட்ரு கார்ன் ஆயில் இருக்கா என்னன்னு தெரில. இப்போ இருக்குது இருக்குது இருக்குது. ஆனால் சின்னது தானே இருக்குது. அஞ்சு லிட்ரு இருக்கான்னு தெரியலையே. அஞ்சு லிட்டரில் இருக்கான்னு தெரியலையே. எல்லாம் பெருசாக தான் இருக்குது. ஆனால் ரேட்டு கூட ஒரு ஆஃபர் போட்டிருக்காங்க. இப்போ தான் வந்து இதெல்லாம் அடுக்கிட்டு இருக்காங்க. இது எப்போ வச்சு நான் எப்போ எடுக்குன்னு தெரியலையே. இந்த பையன்ட்ட தான் கேட்கணும். வாங்க கேட்போம். நல்ல வேலைங்க, ஒரே ஒரு பீஸ் தாங்க இருந்துச்சு இதில். கரெக்டாக அதில் வந்து அடுத்து அடுக்கிட்டே இருப்பாங்க. அந்த அந்த ப்ரைஸை கிழிச்சிட்டு அடுத்து அடுக்கிட்டார். என்னென்னா ஒம்பது லிட்டர் அடிக்கிருக்கார். கரெக்டாக வந்துட்டோம். இல்லைன்னா கொஞ்சம் நேரம் க லேட்டாக வந்திருந்தோன்னா முடிஞ்சிச்சு. கரெக்டாக ஒரே ஒரு பீஸ் இருந்தையும் நம்ம எடுத்தாச்சு. வாங்க எடுத்துகிட்டு கிளம்புவோம். இந்த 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 இடம் இந்த ராக்கு ஃபுல்லாகவே ஆயில் தான். தெரியுதா உங்களுக்கு? ஃபுல் அண்ட் ஃபுல் ஆயில் தான். இதுலேருந்து அது வரைக்கும் ஆயில் தான்.
இப்போ பரவாயில்லப்பா, நம்ம யூஸ் பண்ணுற ஆயில் இருபது ரியால் தான். ஆனால் இப்போதைக்கு நம்மள்ட்ட பைசா இல்லை, வாங்கிக்கலாம். ஆனால் இந்த ஆயில் நல்லா யூஸ் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருப்பேன், நூறு சன்ஃப்ளவர் ஆயில் நல்லாயிருக்கும். இந்த ஆயில் ஒரு எப்படி சொல்கிறது, நம்ம ஊரில் உள்ள ஆயில் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த நல்லா ஆஃபர்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள். பக்கத்தில் உள்ள உங்கள் ஏரியாவில் பக்கத்தில் உள்ள ஒத்தியா வச்சுருந்தீங்கன்னா வாங்கிக்கிங்க. தெரியுதா? இது ஹேலியா? ஹேலி ஹேலி வந்து பன்னெண்டு பதிமூணு ரியால் தான் போட்டிருக்காங்க ஆஃபர்லாம். எல்லா ஆயிலும் சூப்பராக இருக்கும் பாருங்கள். ஒரு வழியாக நம்ம வந்தாச்சு. காருக்கு வந்து காரை ஸ்டார்ட் பண்ணி அப்படியே உட்காந்துருக்கோம். அடுத்து நம்ம கிளம்ப வேண்டியது இருந்தால் பாருங்கள், இந்த ஆயில் தான். ஆமாம், இதில் எது கவர் கவர் கொடுப்பாங்கன்னு பார்த்தா ஒரு கேன் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை பிடிச்சிட்டு அப்படியே தூக்கிட்டு போயிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க போவோம். இதில் என்னென்னா நமக்கு யூஸ் ஆகிற பொருள் மாரி ஏதாச்சும் இருக்கான்னு பார்த்தேன். ஒரு பொருளும் இல்லை நமக்கு யூஸ் ஆகிற மாதிரி. சரி அப்படியே வந்துட்டு, ஏன்னா மணி வேறு ஆகிட்டு, இதுக்கப்புறம் நம்ம அடுத்து சாப்பிட்ணும் அப்படின்ட்டு நம்ம வந்தாச்சு. வாங்க அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழித்து வீடியோ போடுறோம். பெரிய வீடியோ, அதான லாங் வீடியோ. எதனால ஒன்றும் கண்டென்ட் இல்லை, நம்ம எதை பற்றி போடுறதுன்னு ஒன்றும் இல்லை. நமக்கு வந்து ரெண்டு மூணு நாள் அந்த ஒரு வாரம் ஸ்கூல் ஆச்சா, அதனால் ஸ்கூலில் வந்து திறக்கிற வரைக்கும் நமக்கு வேலை இருக்காது. அப்படியே ரூம்லேயே இருக்கும். சின்ன சின்ன வேலைகள் வெளியில் கடைக்கு போக சொல்கிறது இப்படியே எடுத்துக்கிட்டு இருந்துச்சு. அதனால் அதை நான் வீடியோ எடுக்கலை, எப்போதும் போல தானே அப்படின்ட்டு. சரி, இன்றைக்கி நேற்று ஒன்றும் அவ்வளோ வேலை இல்லை. நேற்று ஏன்னா லைட்டாக மழை பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு, அதனால் நேற்று எங்கேயும் வெளியில் போகல. சரி, இன்றைக்கி எப்படி இருக்கும் அப்படின்னா தெரியலேன்ட்டு சரி நம்ம ட்ரெஸ்லாம் கழட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு போட்ட ட்ரெஸ்ஸோட அப்படியே லைட்டாக படுத்து தூங்குற மாரி இருந்துச்சு. ஆனால் தூங்கலை, அப்படியே செல்லை எடுத்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். நம்ம மேடம் உடனே ஃபோன் அடித்து, ஹாய் பாலா எங்கே இருக்கா அப்படின்னா, இந்த மாதிரி ரூமில் இருக்கேன். ஓகே, அப்போ நான் அஞ்சு நிமிஷத்தில் ரெடி ஆகிடு, நான் வெளியில் போகிறேன் அப்படின்னாங்க. ஃபஸ்ட்டு பக்கத்தில் உள்ள மாலுக்குன்னு சொன்னாங்க. அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு எட்டு கிலோமீட்ரு சம்திங், எட்டு கிலோமீட்ரு ஒம்பது கிலோமீட்ரு சம்திங் உள்ள இடத்துக்கு போகணும் அப்படின்ட்டாங்க. ஓகே, ஒன்றும் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நான் முன்னாடியே கரை கிளம்பி வந்துட்டேன். எங்கன்னா நம்ம அவென்யூ மால், அவென்யூ மால் தான் இருக்கும். வாங்க பேக் கேமரா வச்சு காமிக்கிறேன் பாருங்க. ஆனால் இப்போ கொஞ்சம் பார்க்கிங்லாம் இங்கே கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குப்பா. ஆனால் ஒரு சாயந்தர நேரத்துலலாம் ஃபுல்லாக ஆகிடுது. அப்படியே நம்ம பார்க்கிங்கை சுற்றி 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 அலையணும். பாருங்களேன், இந்த பாருங்க எவ்வளோ இதாக இருக்கு பாருங்க, ஃப்ரீயாக இருக்குல்ல, தெரியுதா உங்களுக்கு? இருங்க வெளில போய் காமிக்கிறேன், வண்டி ஆஃப் பண்ணிக்கிறேன். எவ்வளோ ஃப்ரீயாக இருக்கு பாருங்க. இந்த மாதிரி ஃப்ரீயாக வந்து இந்த நேரத்தில் மட்டும்தான் இருக்கும். அது வந்து அந்த கேட் வந்து ஒன்று ரெண்டு, இது வந்து மூணா மூணு கேட் நம்பரு, அடுத்து நாலு இருக்கும்னு நினைக்கிறேன். பட் ஆனால் என்ன தெரியல. ஆ ஓகே, எப்படி திருப்பி போ.
வெளியில் வந்து கொஞ்சம் லைட்டாக குளிர் தான், உள்ளே உட்காந்துக்கலாம். அதனால் உங்களுக்கு விளாக் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு தான் வெளியில் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போ வந்து கேமரா எடுக்க எடுத்து வீடியோ எடுக்கிறதுக்கு நான் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கேன். ஏன்னா நம்ம பக்கத்தில் சுற்றி யாருமே இல்லை, யாரும் நம்மளை பார்க்க மாட்டாங்க. அதனால் பிரச்சனை இல்லை, அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். பாப்பா அடுத்து எங்கே போகிறாங்க என்னன்னு தெரியல. சரி நான் பக்கத்தில் போனால் ஏதாச்சும் ஒரு சாயை குடிச்சிட்டு வரலாம் அப்படின்னு நினச்சேன். நம்ம மேடம் கடைசியில் பார்த்தா இங்கே அழைச்சிட்டு வந்துட்டாங்க. பிரச்சனை இல்லை, நம்ம வீட்டு ரூம் போயிட்டு கூட நம்ம போகலாம், ஏதாச்சும் போய் சொல்லிட்டு கூட போகலாம், இங்கே போனால் அங்கே போகிறேன்ட்டு. ஆனால் ரொம்பவும் நம்ம கார் யூஸ் பண்ண முடியாதுல்ல. எப்படின்னா நம்ம நம்ம வந்து வேலைக்கு வந்திருக்கோம், நம்ம பர்சனலுக்கு வரல, பர்சனல் அவங்களோட வேலைக்கு தான் வந்திருக்கோம். நம்ம பர்சனலாக எடுத்து போக முடியாது. அதனால் பிரச்சனை இல்லை. வாங்க அடுத்து என்னான்ட்டு பார்ப்போம். இங்கே பார்த்தீங்களா மெட்ரோ பாலத்தை பாருங்க, எவ்வளோ பஸ் இருக்குது பாருங்க, காமிக்கிறேன் பாருங்க. எப்போ லாங்காக பார்த்து இதான்ப்பா, இதை பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? இதுலேருந்து ஏ போட்டுருக்காங்க பாருங்க, அது வரைக்கும் போதும், இன்னும் தாண்டி விட வரைக்கும் போதும் உங்களுக்கு. மெட்ரோ அவ்வளோ மெட்ரோ பெருசு, செம்மையாக இருக்குது. ரோடெல்லாம் கொஞ்சம் பரவாயில்ல, இப்போ கொஞ்சம் டிராஃபிக் இல்லாமல் இருக்குது. ஆனால் ஒரு சா இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு போனால் ஃபுல் டிராஃபிக் ஆகிடும், இல்லைலாம் நவரே முடியாது ரோட்லாம். அதனால் வண்டியை நம்ம வண்டியை கொஞ்சம் டஸ்ட்டாகவே இருக்குது. முந்தா நாள் தான் கழுவுனது, நேற்று மழை வந்துட்டு அதனால் கொஞ்சம் டஸ்ட்டாக இருக்குது, கழுவணும், லைட்டாக துடைக்கணும். அதனால் வண்டியை கொஞ்சம் நிழல் இல்லாத பிறகு இந்த பேரிச்ச மலை நிழல்லாம் நிப்பாச்சு நிப்பாட்டியாச்சு. இங்கே எல்லா வீட்லேயும் எல்லா மால்லையும் எல்லா இடத்துலையும் இங்கே மாரி பேரிச்ச மரம் இருக்குங்க. இது வந்து ஒரு அவங்களோட தேசிய மரமாக மாரி இருக்குது. அதனால எல்லா இடத்துலையும் இங்கே பேரிச்ச மரம் இருக்கும். பாருங்க, எங்கள் வீட்லேயே ஒரு மூணு மூணு என் வாசலில் பார்த்துருப்பீங்க, ஒரு மூணு பேரிச்ச மரம் இருக்கும் எங்கள் வீட்லேயே. நம்ம நம்ம ஓனர் வீட்லேயே மூணு பேரிச்ச மரம் இருக்கும். ஆனால் இந்த பேரிச்ச மரத்தில் இவங்க வந்து சும்மா வைக்க மாட்டாங்க. உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க ஒன்று. இந்த பேரிச்ச மரத்துலலாம் சும்மா இருக்காது, நைட்டில் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக லைட் செட்டிங் கொடுத்துருப்பாங்க. இருங்க கிட்ட போய் காமிக்கிறேன் பாருங்க. அந்த பேரிச்ச மரத்தில் நைட்டில் பார்த்தீங்கன்னா செம்மையாக லைட்லாம் எரியும் அழகா. இந்த கொடுத்துருக்காங்களா, இது தெரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி ஒயரிங் கொடுத்து அதுக்கு ஒரு சின்ன டேப்பு, தண்ணி டேப்பு, வாட்டர் டேப்பை கொடுத்து இந்தமாரி லைட்லாம் கொடுத்துருப்பாங்க. கலர்ஃபுல்லாக இருக்கும் நைட்டில் பார்க்கறதுக்கு, செம்மையாக இருக்கும். ஆனால் ஏதாச்சும் ஃபங்க்ஷன் டயத்தில் அந்த இலைக்கும் கொடுத்துருப்பாங்க மேலே, அந்த இலை இலைலாம் இருக்குல்ல அந்த சைடும் கொடுத்துருப்பாங்க பச்சை கலரு. அதேமாதிரி எல்லா பேரிச்ச மரத்து எல்லா பேரிச்ச மரம் மரத்துலையும் இருக்கும். பாருங்க தெரியுதா? அதுதான் பஸ் ஸ்டாண்டு. பஸ் ஸ்டாண்டை பாருங்க, A C bus stand. Saudi bus பச்சை கலர் ஒன்று ஓடும், அது வந்து அங்கே தான் நிற்கும். தெரியுதா? அதான் பஸ் ஸ்டாண்டு. நம்ம அதிலே டிக்கெட்டு மாரி எடுக்கிற மாரி இருக்கும், அங்கே எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதான் இதான் இந்த பஸ் தான், அந்த போது பாருங்க, இதான். இது வந்து சமயத்தில் உள்ளே வந்து நிற்கும், சமயத்தில் சில பஸ் உள்ளே போகாது. அந்த போதில் அதுதான் சவுதி பஸ்ஸு, இப்படி தான் இருக்கும் பஸ்ஸு. சவுதி பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி கலர் தான் பஸ்ஸு ஓடும். ஆமாம், அவ்வளோதான். சரி வாங்க அடுத்து என்னன்ட்டு பார்ப்போம். அப்படியே காரில் போய் உட்காந்துட்டு நேற்று கொஞ்சம் ஷார்ட்ஸு ரெடி பண்ணேன், அதை போய்ட்டு அப்லோட் பண்ணுவோம். சரியா? அப்லோட் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே உட்காந்துருப்போம் காரில். ஆனால் அநேகமாக வந்து பேச்சம்பழம் காய்க்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே நிறைய கொட்டி கிடக்கு பாருங்களேன்.
தெரியுதா உங்களுக்கு? நிறைய கீழே கொட்டி கிடக்கு பாருங்க இங்கே, தெரியுதா? இதெல்லாம் பேரிச்சம்பழம் தான். இந்த இருக்கு பாருங்க, இந்த இது அது இந்த இதெல்லாம் அது சீசன் தான். அந்த காய்ச்சிருக்கு பாருங்க, உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. இதெல்லாம் அந்த கொத்து கொத்தா தொங்குது பாருங்க. ஆ சீசன் தான். இப்போ இன்னும் கொஞ்சம் இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாசத்துல ஃபுல்லாக காய்க்கும். ஆனால் எவ்வளோ பழம் இங்கே வேஸ்ட் ஆகுது பார்த்தீங்களா? நம்ம ஊரில் ஈச்சங்காய் இருக்குல்ல, அதேமாரி இருக்கும். ஆனால் கொஞ்சம் பெருசாக இருக்கும், அவ்வளோதான். நம்ம ஊரில் ஈச்சம்பழம் சின்ன பிள்ளைலாம் தின்றுப்போம்ல ஈச்சம்பழம்லாம் இப்போ இருக்குது. ஆனால் சில பேர் சாப்பிட மாட்டாங்க. அங்கே போயிட்டு பறிக்கணும், காட்டில் போய் பறிக்கணும் அப்படிம்பாங்க. இந்த தெரியுதா உங்களுக்கு? இது எல்லாமே பேரிச்சம்பழம் தான், எல்லாம் பேரிச்சம்பழம் தான். அப்படியே கார்லேயும் இங்கே அப்படியே நம்ம மிதிப்பட்டு அப்படியே ரோட்டில் கிடக்கு. ஆனால் குருவிலாம் இது வந்து தின்னுட்டு இருக்கு, குருவிகள்லாம் வந்து தின்னுட்டு இருக்கு. இப்போ நான் வந்தோடனே ஓடிட்டு குருவிலாம், ஆனால் குருவிகள்லாம் வந்து தின்னுட்டு இருக்கு. இது சூப்பராக இருக்குது. இதோட கொட்டையை எடுத்துகிட்டு போய்ட்டு அந்த குருவி ஒரு இடத்துல போட்டோன்னா உடனே முளைச்சிடும், அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம போயிட்டு வண்டியில் உட்காந்துருவோம். எவ்வளோ பெரிய மாலை பாருங்க, இங்கேருந்து இதை வரைக்கும் அதுலேருந்து ஸ்டார்ட் ஆகி அதுலேருந்து அது ஒரே மாலை தான். அதில் அந்த என்ட்ரன்ஸ்லேருந்து இருங்க, என்ன அது பிளர் ஆகுது, அந்த என்ட்ரன்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகி அது வரைக்கும் இருக்குது, ஒரே மாலை தான் இது. சரி வாங்க உள்ளே போய் உட்காரோம். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா, மத்தியானம் ஒரு மாலுக்கு போனோம்ல, அந்த மாலுக்கு போயிட்டு அங்கே ஒரு செருப்பு எடுத்து வர சொன்னாங்க நம்ம மேடம். அந்த செருப்பு எடுத்துகிட்டு அப்படியே வந்திருக்கோம். எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஆனால் அங்கே மாலில் காமிக்கல, ஏன்னா லைவ் போயிட்டு இருந்துச்சு அப்போ, அதனால் காமிக்கல. இதோ இருக்க பாருங்க, இதுதான் அந்த இது. அங்கே ஒரு பர்ஃப்யூம் ஒன்று அடித்தேன், இன்னும் ஸ்மெல்லு பயங்கரமாக இருக்குது. அடுத்து ஒரு கடைக்கு போயிட்டு இங்கே ஒரு சூப்பர் மார்க்கெட் இதோ இருக்குல்ல, இந்த சூப்பர் மார்க்கெட் போயிட்டு இங்கே ஒரு ஜாமான் சில பல ஜாமான்லாம் வாங்கணும், வாங்கிட்டு வருவாங்க. அதுமாரி நமக்கும் கொஞ்சம் வாழைப்பழம் இல்லை, நம்ம வாழைப்பழம் வாங்கிட்டு வருவோம். ஓகே வாங்க நம்ம உள்ளே போயிட்டு பார்ப்போமா? ஓகே, இதுதான் நம்ம மேடம் சொன்னது. ஏன்னா இங்கே எங்கே இருக்குன்னே தெரியலையே. இது எல்லாமே வந்து ஜூஸ் செக்ஷன் தான். ஆனால் இது எங்கே இருக்குது என்னன்னு தெரியல. இங்கே இருக்குது, இங்கே இருக்குது, இங்கே இருக்குது. ஆ அதோ இருக்குது, இதோ இருக்குது பாருங்க. இதே தான். இது என்னன்னே தெரியல, வாட்டர்னு நினைக்கிறேன். ஆனால் இது ரெண்டு வாங்கிட்டு சொல்கிறாங்க, என்னன்னு தெரியல. இதோட ரெண்டு மூணு வாட்டி வாங்கி குடிச்சிட்டாங்க. சின்னதுன்னு நினைக்கிறேன். இது சின்னதாக பெருசா? சின்னது தான், பெருசு இல்லை, சின்னது தான். இதுல வந்து ரெண்டு வாட்டர் வாங்கிட்டு சொல்லிருக்கீங்க. பாப்பா ரெண்டு எடுத்துட்டு கிளம்புவாங்க. ரெண்டு ரெண்டு போல் எடுத்தாச்சு. அதேமாரி வந்து நமக்கு வாழைப்பழம் கம் ஒன்று ஒரு பாக்கெட் வேணும். அதேமாரி வாழைப்பழம் ஒன்று எடுத்துகிட்டு அப்படியே போவோம். ஒரு பாக்கெட்டில் எவ்வளோ இருக்குன்னு தெரியல, ஒரு அஞ்சு அஞ்சு பீஸ் ஆறு பீஸ் இருக்கும், பிரச்சனை இல்லை. ஆனால் ரொம்ப நம்ம ரூமில் வாழைப்பழம் இல்லை. வாழைப்பழம் எப்போதும் நம்ம சாப்பிடுவோம். அதனால் வாழைப்பழம் எங்கே இருக்குது, எங்கே இருக்குது வாழைப்பழம்? அது இருக்குது, வாங்க இருங்க பேக் கேமரா வச்சு காமிக்கிறேன். இதோ இருக்குது. ஆனால் கம்மி ப்ரைஸில் இருக்கான்னு இருக்கான்னு தெரில. இதோ இருக்குது, நாலு ரூபா அறுபத்தெட்டு பைசாவில் ஒன்று இருக்குது. இன்னும் ஆனால் கம்மியில் இருக்கான்னு நினைக்கிறேன். ஓகே, இதே நம்ம எடுத்துப்போம். இது எப்போ பழுத்து நம்ம எப்போ சாப்பிட்றதுன்னு தான் தெரியல. இன்னும் ரேட்டு கம்மியில் இருக்குன்னு பார்த்தா இல்லை ஒன்றும். ஓகே, இதை நம்ம எடுத்து போவாங்க. நம்ம ஒரு வழியாக வாங்கிட்டு கிளம்பியாச்சு, அவ்வளோதான். நமக்கும் நம்ம மேடத்துக்கும் சேர்த்து வாங்கியாச்சு. நல்ல வேலை வாழைப்பழம் வந்து நாலு ரியால நாலு புள்ளி அறுபத்தஞ்சி ரியால கிடச்சிச்சு. இதோ பாருங்க, ரெண்டுத்தையும் வாங்கிட்டு வந்தாச்சு, தனித்தனியாக வாங்கிட்டு வந்தாச்சு, பிரச்சனை இல்லை. வாங்க அடுத்து நம்ம இனிமேட்டு ரூம் போவோம். அடுத்து என்னன்னு தெரியல, நம்ம சாப்பிட வேண்டியதான். ஏன்னா பசிக்க ஆரம்பிச்சிட்டு லைவில் போடுறப்ப நமக்கு சாப்பாடு தாங்க முடியல, பசி தாங்க முடியல. அதனால் நம்ம சாப்பிடுவாங்க. சாப்பிட்டுட்டு அடுத்த கட்ட நடவடிக்கை என்னன்னு பார்ப்போம். ஓகே, காருக்குள்ளே போவாங்க, குளிர் தாங்க முடியல. நம்ம ஒரு வழியாக நம்ம ரூமுக்கு வந்தாச்சு. இனிமேட்டுக்கு நமக்கு வேலை இல்லை, முடிஞ்சுன்னு நினைக்கிறேன். அநேகமாக மணி என்ன ஆகுது? ஆமாம், மணி ஒம்பது முக்கால் ஆக போகுது. இனிமேட்டுக்கு நமக்கு வேலை இருக்காது கண்டிப்பாக. நம்ம அப்படியே ஒரு ஆம்லேட் போட்டு சாப்பிட்டுட்டு, ஒரு சாம்பார் இருக்குது, அப்படியே அதையும் சாப்பிட்டுட்டு படுக்க வேண்டியதான். இனிமேட்டுக்கு முடிஞ்சு வேலை. அப்படி கூப்பிட மாட்டாங்க, மோஸ்ட்லி கூப்பிட மாட்டாங்க. அப்படி கூப்பிட்டா நம்ம முதலாளி தான் கூப்பிடுவார். எப்படின்னா எதனாச்சும் ஒரு ஜாமான் வாங்கி வந்துருப்பாரு, அதை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம போயிட்டு கார்லேருந்து எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டில் வைக்கணும். அதனால தான் கூப்பிடுவார். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம அப்படியே இன்னைக்கு படுத்துற வேண்டியதை சாப்பிட்டுட்டு மணி ஆகிட்டு. ஆமாம், உங்க ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஓகேவா? எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லாம் பத்திரமா கொண்டாடுங்க, சேஃபாக இருங்க. ஓகேவா? நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? கொஞ்சம் ஆதரவு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. இப்போதான் ஒரு பாதி கிணறு தாண்டியாச்சு. எப்படின்னா நாலாயிரம் ஹவர் வாட்ச் அவர் வரத்துக்கு ரெண்டாயிரம் ஹவர் வரத்துக்கு கொஞ்சம் தான் இருக்குது. அதனால் சப்போர்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஓகே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. ஓகேவா? Bye, good night.